வெங்கடேசன் எப்படியாவது என்னை காப்பாற்றுங்க, அறிவு பற்றியும் மாலதி பற்றியும் உங்ககிட்ட சொல்லி ஆகணும், நான் சாகக்கூடாதுன்னு சொன்னோடனே அப்புறம் தான் யோசிச்சுட்டாக்கான்னு சொல்லிட்டு உடனே அவரை வந்துட்டு டவல் ஒன்று கட்டி அப்படியே வந்துட்டு வண்டியில் உட்கார வச்சு கூட்டிகிட்டு போகிறாரு சண்முகம். கூட்டிகிட்டு போகும்போதே பரணி கால் பண்ணி உடனே நீ கிளினிக் வா, முக்கியமான விஷயம்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்புறம் கிளினிக்கில் வெயிட் பண்ணுற பரணி வந்துட்டு என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்புறம் கூட்டிகிட்டு வந்து உள்ளே சர்ச்சில் படுக்க வச்சு இவனுக்கு ஏதோ இதுவாகிட்டு இருக்குது, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் பாருன்னு சொல்கிறாங்க. அப்புறம் டவலை கழட்டி ஷர்ட்டை கழட்டினா தான் தெரியுது குண்டு பட்டிருக்குது, இவனை யாரோ ஷூட் பண்ணியிருக்கிறாங்க, இது வந்து இல்லீகலு, நான் ட்ரீட்மெண்ட் பார்க்கக்கூடாது, போலீஸ்க்கு உடனே ஃபோன் பண்ணணும், நீ ஜிஹெச் தான் கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்ல, இந்த பேரில் இவனுக்கு அறிவு பற்றின டீட்டெயில்ஸ் ஏதோ தெரிஞ்சிருக்கு, இவன் வந்துட்டு பேசினாதான் வந்துட்டு அறிவை காப்பாற்றவே முடியும், தயவு செஞ்சு வந்துட்டு இவனை காப்பாற்றி ஆகணும், முதல்ல காப்பாற்று, மிச்சதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்லன்னு கத்துறாரு. அப்புறமா பரணியும் வேறு வழி இல்லாமல் சரி என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன், நீ முத்துப்பாண்டிக்காவது இன்ஃபார்ம் பண்ணுன்னு சொல்கிறாங்க. சரி நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டிக்கு ஃபோன் பண்ணாங்க. ஒரு முக்கியமான விஷயம் இல்லை, நீ வந்து ஹாஸ்பிட்டல் வந்து பரணி ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் அவரும் வர என்னாச்சுலன்னு சொல்லி கேட்குறாங்க. கரெக்டாக வெங்கடேஷனை பார்த்தோன்னா ஷாக் ஆயிறாங்க, இவன் எப்படி இங்கன்னு சொல்லி இந்த மாதிரி குண்டு அடிபட்டுச்சு இவனுக்கு, யார் ஷூட் பண்ணதுன்னு தெரியல, இந்த மாதிரி வந்து நின்றான்ட்டு எல்லா விஷயத்தையும் டீட்டெயில்டாக சொல்லிடுறாரு. செம்ம ஷாக் ஆயிடுறாங்க. அந்த அப்பா முருகன் தான் எனக்கு உதவி இருக்கான், இப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு, நான் உடனே வரேன், இவனுக்கு ட்ரீட்மெண்ட் பாருங்கள் என்ன ஏதுன்னு நீ மிச்சத்தெல்லாம் பாரு, அறிவு வந்து காப்பாற்றணும்னா இவன் பொழைச்சாதான், இவன் கண் முழிச்சாதான்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு half an hour to 1 hour ஆகும் அவன் கண் முழிக்கிறதுக்குன்ற மாதிரி பரணி சொல்லிடுறாங்க. அந்த குண்டு அதுக்கப்புறம் அவரோட ஷர்ட்டில் இருந்த ரத்தக்கரை எல்லாத்தையுமே வந்துட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கேன், அவனோட கேஸ்க்கு யூஸாக இருக்கும்ன்ற மாதிரி பரணி சொல்லிடுறாங்க. அப்புறம் சண்முகம் நேராக கோயிலுக்கு வண்டியை விடுறாரு. உடன்குடி வந்துட்டு யாரோ ஒருத்தர் கோயிலுக்கெல்லாம் போகக்கூடாது, சாமியெல்லாம் கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னாருன்னு சொல்ல, ஆமாம்ல, ஆனால் இப்போ எனக்கு அவன் தான் உதவியிருக்கான், ரத்தக்கரையோடு எப்படில போகிறது, இதை அவனை திட்டந்த விடவா இது பெரிய கரை, வா போயிட்டு அவன் எல்லாத்துக்கும் மன்னிப்பு கொடுப்பான்னு சொல்லிட்டு போயிட்டு என்னை மன்னிச்சிடுப்பா, நீ வந்துட்டு எனக்கு நல்லது தான் பண்ணியிருக்காது, எனக்கு தெரியாமல் நான் உன்னை வந்து ரொம்ப ஏசிட்டேன், நீ வந்துட்டு எப்போவுமே துணையாக இருக்கணுன்ற மாதிரி சாமி கும்பிட்டு முடிக்கிறாரு. கரெக்டாக பரணி வந்துட்டு வெங்கடேஷன் கண்ணு முடிச்சிட்டான், நீ உடனே கிளினிக் வா அப்படின்னு சொல்கிறாங்க. அவரும் வந்துட்டு அவசர அவசரமாக சரி ரொம்ப நன்றி முருகான்னு வேண்டிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு உடன்குடியோட. இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து காய் கட் பண்ணிட்டுருக்காங்க எசக்கி. அப்போ வந்துட்டு அவங்க மாமியார் சமைக்கிறதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக சிவபாலன் தோளில் கை போட்டுட்டு, ஏன்ல அவ்வளோ வண்டி வேகமாக ஓட்டிகிட்டு போனியல, உன்னை பிடிக்கவே முடியலன்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி சொல்லிட்டு வர்றாரு. இதை பார்த்தோன்னே எல்லாம் ஷாக் ஆகிடுறாங்க, என்ன இல்லை நடக்குதுன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. என் புள்ள இல்லை, என் புள்ள நான் தோள் மேலே தான் கை போட்டு பேசிட்டு வரோம் அப்படி இப்படின்னு சொல்ல, என்னமோ சரியில்லை அத்தை, இவர் கூட சேர விட்டீங்க, வீராவே வேணான்ட்டு சிவபாலனே போகிற மாதிரி பண்ணிடுவார், உஷாராக ரத்தன் இசக்கி சொல்ல, ஆமாம் இப்போ என்ன பண்ணுறது, நம்ம சொன்னால் கேட்க மாட்டாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்படியே சாமி அந்த மாதிரி நடிக்கிறாங்க. இல்லை சிவபாலா, உன் அப்பனை நீ நம்பினா அவ்வளோதான், உன் அப்பனை மாதிரி கடைஞ்செடுத்த கேடு கெட்டவன் எவனும் இருக்க முடியாதுல்ல, நான் சொல்கிறது கேளு அப்படின்ற மாதிரி சாமி வந்துட்டு ஆடிட்டு இருக்காங்க. சிவபாலனுக்கு ஒன்றும் புரியல. சவுந்தரபாண்டி அப்படியே ஷாக் ஆகி போயிருக்காங்க. ஐயோ இப்போதைக்கு நம்ம எதுவும் பண்ணக்கூடாதுல்ல, உங்கள் அம்மா துப்பாக்கி வேறு வச்சுட்டு இருக்கா, முத்துப்பாண்டி இது பண்ணது, இப்போ சாமியாரும் வந்திருக்கிறதுனால அவங்க உஷாராக இருக்கணுன்ற மாதிரி அவர் சொல்லி இது பண்ணிகிட்ருக்காரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வரப்போகுதுன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.